لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு குழுமி இருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதன் தன் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அருட்கொடைகளில் ஒன்றுதான் அழுகை என்பது. மனிதன் தன் வாழ்க்கையில் சிரிப்பது என்பது எவ்வளவு முக்கியமோ அதுபோலவே அழுவது என்பதும் முக்கியம். ஒரு மனிதன் சிந்தக்கூடிய கண்ணீர் துளிகள்தான், அந்த கண்ணீர் தான் அவன் எப்பேற்பட்டவன் என்பதை அடுத்தவனுக்கு உணர்த்தும். ஒரு மனிதனுடைய அழுகை அவன் மென்மையானவன், இரக்க குணப்படைத்தவன், கருணை மிக்கவன், இளகிய மனம் படைத்தவன், ஈரமிக்க இதயம் கொண்டவன் என்பதையெல்லாம் பிறருக்கு உணர்த்தக்கூடியதாயிருக்கும். ஒருவன் அழுகிற போதுதான் அவன் மனதில் தேக்கி வைத்திருக்கக்கூடிய கவலைகள், அவன் மனதில் படிந்து கிடக்கக்கூடிய சுமைகள், இவைகளையெல்லாம் காணாமல் போகும், கொஞ்சம் குறையச் செய்யும். மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் தன் கவலைகளையெல்லாம் ஆற்றுவதற்கு அளவில்லை என்றால், அழாமலேயே இருப்பானேயானால், அந்த கவலையோடு தன் வாழ்க்கையை கழிப்பானேயானால் அவன் மனநோய்களுக்கு உள்ளாகுவான் என்பதாய் மருத்துவர்கள் சொல்கிறார்கள். ஒரு தாய் மிகப்பெரிய சிரமமான பிரசவ வலியை அனுபவித்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தை பிறக்கிற போது தாயும் சரி, தாயை சுற்றியுள்ள எல்லா மருத்துவர்களும் சரி, குழந்தை சிரித்து கொண்டு பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டார்கள். குழந்தை அழுதவாறு பிறக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். குழந்தை அழுவதை பார்த்து எல்லோரும் சிரிப்பார்கள். ஒருவேளை அழவில்லை என்றால் அழவைப்பதற்கான முயற்சிகளை மருத்துவர்கள் மேற்கொள்வார்கள். காரணம், குழந்தை பிறக்கிற போது அழக்கூடிய அழுகை அந்த குழந்தை ஆரோக்கியமான நிலையில் பிறந்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது.
அதனுடைய நுரையீரல் நல்ல முறையில் இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. அது நல்ல முறையில் இந்த உலகத்தில் சுவாசிக்க துவங்கிவிட்டது என்பதை எடுத்து காட்டுகிறது. எனவேதான் குழந்தை பிறக்கிற போது அழுவதை விருப்பப்படுகிறார்கள். அழாவிட்டால் அழ வைப்பதற்குண்டான எல்லா வேலைகளையும் மருத்துவர்கள் செய்வதை பார்க்கலாம். இப்படி அழுகை என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று. ஆனால் இன்றைக்கு உலகத்தில் அழுவது என்பது ஒரு இகழுக்குரிய செயலாய், ஒரு இழிவான ஒரு விஷயமாய் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாய் ஆண்களாய் பிறந்தவர்கள் அழவே கூடாது. ஆண்கள் அழுதால் அவன் கோழையானவன், அவன் வீரமற்றவன், அவன் தோற்பவர்கள் தான் அழுவார்கள் என்கிற தவறான கற்பிதங்கள் இன்றைக்கு கற்பிக்கப்படுகிறது. இஸ்லாமிய மார்க்கம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருவரும் அழ வேண்டும் என்று தான் சொல்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபல் யல்ஹகு கலீலா வல் யப்கு கஸீரா, குறைவாக சிரியுங்கள், நிறைய அழுங்கள் என்று சொல்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிரிக்கின்ற தருணங்களை விட அழக்கூடிய தருணங்கள் என்பது அதிகமாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. காரணம், அழுகை என்பது நல்லோர்களுடைய பண்பு, அழுகை என்பது நபிமார்களுடைய பண்பு. குர்ஆனிலே அல்லாஹ் நபிமார்களுடைய பண்புகளை குறித்து சொல்லிக் கொண்டே வருகிற போது சஜிதாவில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாய் விழுந்தவர்களாய் சஜிதாவில் தேம்பி தேம்பி அழுவார்கள் என்று நபிமார்களுடைய பண்புகளை அல்லாஹ் பட்டியலிடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு பிரார்த்தனையை செய்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப, பயனற்ற கல்வியை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பல் தேடுகிறேன். வமின் நஃப்ஸின் லா தஷ்ப, போதுமாக்கிக் கொள்ளாத மனதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். வமின் ஐனின் லா ததும, கண்ணீர் சிந்தாத கண்களை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்கிறார்கள். அழாத கண்கள் எனக்கு தந்திடாதே ரப்பே என்கிறார்கள் நாயகம். காரணம், அழுகை என்பது நபிமார்களிடத்தில் இருக்கக்கூடிய பண்பு, நல்லோர்களிடத்தில் இருக்கக்கூடிய பண்பு, அல்லாஹுடைய நேசர்களிடத்தில் இருக்கக்கூடிய பண்பு. எனவேதான் நாயகம் அழாத கண்களை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதன் சிரிக்கக்கூடிய காரணங்களை விட, சிரிப்பதற்குண்டான காரணங்களை விட அழுவதற்குண்டான காரணங்கள் என்பது அதிகம். ஒருவனுக்கு கவலை ஏற்பட்டு விட்டால் அழுவான், தாங்கிக் கொள்ள முடியாத சோதனை ஏற்பட்டால் அழுவான், துக்கம் என்பது தொண்டையை அடைக்கிற போது அழுவான். அடுத்தவர்கள் தவன் மீது அவதூறை பரப்பிவிட்டால் அதற்காக வேண்டி அழுவான். யாரேனும் மனம் நோகும்படி பேசிவிட்டால் அழுவான். சில நேரங்கள் பாசத்திற்காகவும் அன்பிற்காகவும் கூட அழுவான். நெருக்கமான உறவுகள், மிக நெருங்கிய சொந்த பந்தங்கள் இழக்கிற போது, பிரிகிற போது அழுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதிருக்கிறார்கள். நாயகத்தினுடைய மகன் இப்ராஹிம் சிறு வயதிலேயே இறந்து போகிறார், படுக்க வைக்கப்பட்டிருக்கிறார். பெருமானார் தன் மகனை பார்ப்பதற்காக வருகிறார்கள். முகத்தில் உள்ள துணியை அகற்றிவிட்டு, அந்த ஆடையை விலக்கிவிட்டு நாயகம் நெற்றியில் தன் புதல்வனுடைய நெற்றியில் முத்தமிடுகிறார்கள். முத்தமிட்டு விட்டு பெருமானார் சொன்ன வார்த்தைகள், இப்ராஹிமே, உன்னுடைய இழப்பு எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை தருகிறது, உன்னுடைய பிரிவு எனக்கு மிகப்பெரிய சங்கடத்தை தருகிறது. இருந்தாலும் அல்லாஹ்விற்கு பிடிக்காத வார்த்தைகள் என் நாவுகளிலிருந்து வந்துவிடாது. ரப்பே, ஒரே ஒரு மகனை தான் எனக்கு கொடுத்த, அவனையும் நீ எடுத்துக்கிட்டையே என்பன போன்ற வார்த்தைகள் என் நாவுகள் இருந்து வராது என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகிறார்கள். அழுவதை பார்த்து கொண்டிருந்த சஹாபிகள் கேட்டார்கள், நாயகமே, நீங்களுமா அழுகிறீர்கள், நீங்களுமா அழுகிறீர்கள் என்று கேட்டார்கள். பெருமானார் சொன்ன வார்த்தைகள், இன்னஹாதி ரஹ்மா, இந்த அழுகை கருணையினால் வரக்கூடிய அழுகை, இந்த அழுகை ஒருவர் மீது கொண்ட பிரியத்தால் அன்பினால் வரக்கூடிய அழுகை, ஒருவர் மீது கொண்ட பிரியத்தால் வரக்கூடிய அழுகைக்கு நாம் சிந்தக்கூடிய கண்ணீர் துளிகளுக்கெல்லாம் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அல்லாஹ் குற்றம் பிடிப்பதெல்லாம் இதைத்தான் என்று நாவை காட்டினார்கள் நாயகம். நாவினால் அல்லாஹுக்கு பிடிக்காத, ஷரியத்திற்கு முரணான, ஈமானுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுகிற போது அல்லாஹ் அதற்கு பிடிக்கிறான். நீங்கள் கண்ணீர் அன்பினால் சிந்தக்கூடிய அந்த கண்ணீர் துளிகளுக்கு அல்லாஹ் பிடிப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். நாயகத்தின் ஆருயிர் தோழர்களில் ஒருவர் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்து போகிறார்கள். அந்த நேரத்தில் பெருமானார் அவருடைய பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. ஒரு ஆடையை கொண்டு வாருங்கள் என்கிறார்கள். ஆடையை கொண்டு வந்ததும் அவர் மீது போர்த்தப்படுகிறது. பெருமானார் நீண்ட நேரம் தலை கவிழ்ந்து அவருடைய ஜனாசாவுக்கு பக்கத்திலேயே அமர்ந்திருக்கிறாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு பெருமானார் அழுகிறார்கள், குலுங்கி குலுங்கி அழுகிறார்கள். எவ்வளவு தூரம் அழுதார்கள் என்றால், நாயகத்தை சுற்றியுள்ள சஹாபிகள் எல்லாம் பெருமானார் அழுவதை பார்த்து அழ துவங்கிவிட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டே சொன்னார்கள், வாழ்த்துக்கள் உஸ்மான், வாழ்த்துக்கள் உஸ்மான், அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரியட்டும் என்று பெருமானார் சொன்னார்கள்.
காரணம், அந்த சஹாபி தான் வாழ்ந்த காலத்தில் மார்க்கத்திற்காக செய்த தியாகங்கள் அவ்வளவு. மார்க்கத்திற்காக பல்வேறு இழப்புகளை மேற்கொண்டார், பல்வேறு சிரமங்களை பட்டார். அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து பெருமானார் சொன்ன சோபன வார்த்தைகள் தான், வாழ்த்துக்கள் உஸ்மான், அல்லாஹ் உனக்கு ரஹ்மத் செய்யட்டும் என்றார்கள். இப்படி மனிதன் பல்வேறு காரணங்களுக்காக அழலாம். தமக்கு பிடித்தவர்கள் பிரிகிற போது, நமக்கு துன்பம் ஏற்படுகிற போது, வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுகிற போது என்று நிறைய காரணங்களுக்காக அழலாம். அழுகையில் ஆகச் சிறந்த அழுகை, அல்லாவிற்கு பிடித்தமான அழுகை, அல்லாவிடத்தில் உயர்ந்த அழுகை என்பது அல்லாஹ்வின் மீது கொண்ட அச்சத்தால், அல்லாஹ்வின் மீது கொண்டுள்ள பயத்தினால் நாம் அழக்கூடிய அழுகைதான் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த அழுகை. அதை மார்க்க மிகச்சிறந்த அழுகையாய் பார்க்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லா எலிஜுன் நார ரஜுலுன் யப்கி மின் ஹஷியத்தில்லா. ஆட்டினுடைய மடியில் இருந்து கறக்கப்பட்ட பால் மீண்டும் ஆட்டின் மடுவுக்குள்ளே செல்லாத வரைக்கும் அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அழுதால் ஒரு மனிதன் அவன் நரகத்தில் நுழைய மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். ஆட்டு நடுவில் இருந்து ஒரு பாலை கறக்கிறோம், கறக்கப்பட்ட பாலை மீண்டும் மடுவுக்குள் செலுத்த முடியுமா? எந்த காலத்திலும் முடியாது. அதுபோல்தான் அல்லாவை அஞ்சி பயந்து ஒருவன் அழத் துவங்கிவிட்டால் அவன் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் நரகத்தில் நுழையவே மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் சொன்னார்கள், இரண்டு கண்களை நரக நெருப்பு தீண்டாது. ஒன்று ஐனுன் பக்கத் மின் ஹஷியத்தில்லாஹ், அல்லாஹ்வை நினைத்து அவனுடைய அச்சத்தினால் அழக்கூடிய கண்களை நரக நெருப்பு தீண்டாது. வ ஐனுன் பாத்தத் தஹ்ருசு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி போராடுகிற போது, போர்க்களத்தில் இருக்கிற போது முஸ்லிம்களை பாதுகாப்பதற்காக இரவு முழுக்க விழித்திருந்து பாதுகாக்கக்கூடிய கண்கள், அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட அந்த கண்களை நரகத்தின் நெருப்பு தீண்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். நாளை மஹ்ஷர் வேளை மனிதன் சந்திக்கக்கூடிய தருணங்களிலேயே ஆகக்கூடிய தருணம் என்று சொல்லலாம். அந்த நேரத்தில் நாம் நினைப்பது போல சூழ்நிலைகள் இருக்காது. இந்த பூமி வேறொரு பூமியாய் நாளை மறுமையில் மஹ்ஷரில் மாற்றப்பட்டிருக்கும். மஹ்ஷர் மைதானத்தில் இன்றைக்கு இருப்பதை போல சூரியன் இருக்காது. பார்க்கின்ற தொலை தூரத்தில் ரொம்ப பக்கத்தில் அருகாமையில் இருக்கும் சூரியன். சூரியனுடைய அந்த வெப்பமும் உஷ்ணத்தையும் தாங்க முடியாமல் மனிதன் தத்தளிப்பான். வியர்வை சிந்துவதல்ல, வியர்வை கொட்டும். வியர்வையால் மூழ்கி போய் கிடப்பான் மனிதன். சில பேருக்கு முழங்கால் வரைக்கும் வியர்வை இருக்கும். சில பேருக்கு இடுப்பு வரை வியர்வையால் மூழ்கி இருப்பார்கள். இன்னும் சில நபர்கள் மார்பு வரை வியர்வையால் மூழ்கி இருப்பார்கள். இப்படி வியர்வையால் மூழ்கி கெடுக்கக்கூடிய தருணம் மஹ்ஷர் வேளை என்பது. அந்த தருணத்தில் எல்லோரும் நிழல் கிடைக்காதா என்று நிழலை தேடி அலைவார்கள்.
அப்பொழுது அல்லாஹ் 7 நபர்களுக்கு தன்னுடைய அரிசையின் நிழலின் கீழ் நிழல் பெறக்கூடிய வாய்ப்பை தருவான். அந்த ஏழுவரில் ஒருவர் லா ரஜுலுன் ஸகரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாலத் ஐனாஹு, தனித்தனியில் இருக்கும் போது தான் செய்த தவறுகளை எண்ணி அல்லாஹ்வின் மீது உள்ள பயத்தால் எங்கே அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானோ என்கிற அச்சத்தால் அழுகிறான் அல்லவா, அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வடிக்கிறான் அல்லவா. இப்படி அழுத மனிதனுக்கு அல்லாஹ் நாளை மஹ்ஷர் வேளையில் அந்த திடுக்கங்களும் கவலைகளும் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தன்னுடைய அரிசனுடைய நிழலுக்கில் நிழல் பெறக்கூடிய வாய்ப்பினை தருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் மீது உள்ளான பயத்தால் நாம் சிந்தக்கூடிய கண்ணீர் துளிகள் என்பது சாதாரண கண்ணீர் துளிகள் அல்ல. ஒவ்வொரு கண்ணீர் துளியும் இபாதத்தாய் மாறுகிறது. மற்றவைகளுக்காக நாம் கண்ணீர் துளிகள் எல்லாம் சிந்தினால் இந்த உலகத்தோடு முடிந்தது. ஆனால் அது இபாதத்தாய் மாறி நாளை மறுமையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய சன்மானமாய் வெகுமதியாய் தருவதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறான் என்றால் அது அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அவன் மீது கொண்டுள்ள பயத்தினால் நாம் சிந்தக்கூடிய கண்ணீர் துளிகளுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எல்லோரையும் சஜிதா செய்ய சொன்னான். மலக்குமார்கள் எல்லோரும் சஜிதா செய்தார்கள். இப்லீஸ் சஜிதா செய்வதற்கு மறுத்தான். அப்பொழுது அல்லாஹ் மிகப்பெரிய தண்டனையை கொடுத்தான். விரட்டி அடிக்கப்பட்டவனாய் அவனை மாற்றினான். சுவனத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டான். அல்லாஹ்வால் சாபத்திற்குள்ளாக்கப்பட்டான். கியாமத்து வரக்கூடிய மனிதர்களுடைய நாவுகளால் சபிக்கப்பட்டவனாய் மாறிப்போனான். அதுவும் முபீன், பகிரங்க விரோதியாய் ஷைத்தானை இப்லீஸை அல்லாஹ் அறிவிப்பு செய்தான். நீங்களும் அவனை விரோதியாய் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த உம்மத்தினருக்கு சொன்னான். இவ்வளவு பெரிய தண்டனைக்கு உள்ளான இப்லீஸை பார்த்து மலக்குமார்கள் எல்லாம் அஞ்சி நடுங்கினார்கள். மலக்குமார்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் அழுதார்கள். அழுது கொண்டே இருந்தாங்க. அல்லாஹ் கூப்பிட்டு கேட்டான், ஏன் அலறேங்கன்னு. சொன்னார்கள், ரப்பே, உன் கருணை விசாலமானது, உன் ரஹ்மத் ஆக விசாலமானது, எல்லா மனிதர்களும் உன்னுடைய ரஹ்மத் என்பது சூழ்ந்து கொள்ளும். இருந்த போதிலும் உன்னுடைய கோபத்தை நினைத்து நாங்கள் நிலை குலைந்து போய்விட்டோம் ரப்பே. உன் கோபத்தை பார்த்து, உன் தண்டனையை பார்த்து நிலை குலைந்து போய் நாங்கள் அழுது கொண்டிருக்கிறோம் ரப்பே என்று மலக்குமார்கள் சொன்னார்கள். மலக்குமார்கள் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள், பரிசுத்தவான்கள், அவர்களுக்கும் தண்டனைக்கும் சம்பந்தம் அல்ல. இருந்தாலும் அப்பேற்பட்ட மலக்குமார்களை அல்லாஹுடைய தண்டனையை நினைத்து அச்சத்தினால் அழுதார்கள் என்றால், பாவத்திலேயே உழன்று கொண்டிருக்கின்ற நாம், தினம் தினம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்ற நாம் எவ்வளவு தூரம் கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். இறைநேச பெண்மணிகளில் ஒருவர் ராபியத்துல் பசரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா ஒரு தெருவழியாய் சென்று கொண்டிருக்கிறார்கள். சென்று கொண்டிருக்கிற போது அங்கு ஒருவர் பொரித்த கோழியை வைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அதை நீண்ட நேரம் உற்று கவனிக்கிறாங்க.
வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். திடீரென்று அழத் துவங்கி விட்டார்கள். தேம்பி தேம்பி அழுகிறார்கள். இதை பார்த்த அந்த நபர், இந்த அம்மாவுக்கு இந்த கோழி மீது ஆசை வந்துருச்சு, அதனாலதான் இவங்க அழுறாங்க, அந்த கோழி கிடைக்காத வருத்தத்தினால் துக்கத்தினால் அழுகிறார்கள் என்று அவர்களை குறித்து தவறாய் நினைத்து கொண்ட அந்த பெண்மணியிடத்தில் ராபியத்துல் பஸ்ரியா ரஹ்மத்துல்லா அலைஹா அவர்களிடத்தில் சென்ற அந்த மனிதன் கூறினார், இந்த கோழியிலிருந்து கொஞ்சம் நான் தரேன், தயவு செஞ்சு அழுவதை நிறுத்திருங்கன்றார். உடனே ராபியத்துல் பஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா சொன்னார்கள், கோழி எனக்கு கிடைக்கலன்னோ நீங்க தரலேன்னு சொல்லியோ நான் அழவில்லை. ஏன் தெரியுமா அழுதேன்? இப்ப பொரிச்ச கோழியை சாப்பிட்றீங்களே, எப்படி சாப்பிட்றீங்க? இந்த கோழியை அரித்து இதனுடைய ரூஹு உயிர் இதனிடமிருந்து பிரிந்ததற்கு பின்பாக ஒரு எண்ணெய் சட்டியில் போட்டு பொறுத்தெடுத்து பிறகு சாப்பிடுகிறீர்கள். ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் நாம் பாவம் செய்திருந்தால், தண்டனைக்குள்ளானவர்களாக இருந்தால் நரகத்தில் நுழைவிப்பான். எப்படி நுழைவிப்பான்? உயிரற்று இருக்கக்கூடிய நமக்கு உயிர் கொடுத்து எழுப்பி உயிரோடு உள்ள நிலையில் அல்லவா நரகத்தில் அல்லாஹ் நுழைவிப்பான். அப்பொழுது உயிரோடு நம்மை நெருப்பிலே போட்டால் நம்முடைய நிலை என்னவாகும் என்று நினைத்து நான் அழுதேன் என்று அல்லாஹ்வினுடைய அச்சத்தால் அழுத வார்த்தைகளை அவர்கள் சொன்னார்கள். அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு என்கிற சஹாபி சொல்கிறார்கள், பெருமானாரோடு நாங்கள் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது சூரிய கிரகணம் ஏற்பட்டது. திடுக்கிட்டு பெருமானார் எழுந்தார்கள், தொழ ஆரம்பித்து விட்டார்கள். பெருமானாரோடு சேர்ந்து நாங்களும் தொழுதோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று நிறைய ஓதினார்கள், ஓதிக்கொண்டே இருந்தார்கள். எவ்வளவு தூரம் ஓதினார்கள் என்றால் ருக்குவுக்கு பெருமானார் செல்ல மாட்டார்களா என்று எண்ணுகிற அளவிற்கு நின்று ஓதினார்கள். பிறகு ருக்குவுக்கு போனாங்க. நீண்ட நேரம் ருக்குவில் இருந்தார்கள். பெருமானார் ருக்குவிலிருந்து எழுந்திருக்க மாட்டார்களா என்கிற அளவிற்கு ருக்குவில் இருந்தார்கள். பிறகு எழுந்திருத்தார்கள். பெருமானார் தழுதழுத்த குரலிலே அழுது கொண்டே சில துஆக்களை செய்தார்கள். பிறகு சஜிதாவுக்கு போனாங்க, தொழுகையை முடித்தார்கள். தொழுகையை நிறைவு செய்ததற்கு பின்பு பெருமானார் சஹாபாக்களுக்கு மத்தியில் பிரசங்கம் செய்தார்கள். சொன்னார்கள், சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் கட்டுப்பட்டது. எனவே கிரகணம் பிடித்து விட்டால் நீங்கள் தொழுகையின் பக்கம் விரைந்து விடுங்கள், நீங்கள் தொழுங்கள். நான் தொழுகிற போது அல்லாஹ் எனக்கு சுவனத்தை காட்டினான். சுவனம் மிகவும் சமீபமாய் அருகாமையில் எனக்கு காட்டப்பட்டது. எவ்வளவு பக்கத்தில் சுவனம் எனக்கு காட்டப்பட்டது என்றால், சுவனத்தில் இருக்கக்கூடிய மரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பழக்குலைகளை நான் பறிக்கிற அளவுக்கு பக்கத்தில் காட்டப்பட்டது. பிறகு அல்லாஹ் நரகத்தை காட்டினான். நரகம் எவ்வளவு பக்கத்தில் எனக்கு காட்டப்பட்டதென்றால், நரகத்தினுடைய நெருப்பில் உள்ள அந்த ஜுவாலைகள் உங்களை கரித்து விடுமோ என்று அஞ்சுகின்ற அளவிற்கு நரகம் எனக்கு காட்டப்பட்டது. நரக நெருப்பினுடைய உஷ்ணத்தை நான் பார்த்தபோதுதான் நான் துஆ செய்தேன், அலம் ரப்பி அலம் தஇதுனி அல்லா துஅஸிபஹும் வ அன ஃபீஹிம். ரப்பே, எனக்கு நீ வாக்கு தரலையா? இவர்களுக்கு மத்தியில் நான் இருக்கின்ற காலமெல்லாம் இவர்களை வேதனை செய்ய மாட்டேன் என்று நீ வாக்கு தரலையா?
இவர்கள் எல்லோரும் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கின்ற காலமெல்லாம் இவர்களை தண்டிக்க மாட்டேன் என்று நீ வாக்கு தரவில்லையா? ரப்பே, உன்னுடைய வேதனையை கொண்டு இவர்களை தண்டித்து விடாதே என்று நான் சொன்னதற்கு பின்புதான், அழுது கொண்டே அல்லாவிடத்தில் முறையிட்டதற்கு பின்புதான் நரகத்தினுடைய காட்சி என்னிடத்தில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டது, மறைக்கப்பட்டது. பிறகு நான் சலாம் கொடுத்தேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் அழுத அழுகை தனக்காக வேண்டி அழுத அழுகை அல்ல, இந்த உம்மத்தினர்களுக்காக வேண்டி அழுத அழுகை, நமக்காக வேண்டி அழுத அழுகை. முன் சென்ற உம்மத்தினர்களுக்கு அல்லாஹ் அவர்கள் பாவம் செய்ததன் காரணமாக அழித்ததை போல் எங்கே தன்னுடைய உம்மத்தினரையும் அழித்து விடுவானோ என்கிற அச்சத்தில் அல்லாஹுடைய வேதனையின் மீது கொண்ட பயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள் என்கிற செய்திகளை பார்க்கிறோம். எதற்காக வேண்டியெல்லாம் இந்த உலகத்தில் அறிகிறோம். ஆனால் நாம் அழ வேண்டிய விஷயம் என்று சொன்னால் அது அல்லாஹ்விற்காக வேண்டியிருக்கும். நாம் செய்த பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடத்திலே அழ வேண்டும். அல்லாஹ்வுடைய வேதனைகளை நினைத்து அல்லாஹ்விடத்தில் அறிய வேண்டும். சில பேர் பெருமையோடு பேசுவார்கள், நான்லாம் என் வாழ்க்கையில் இந்த உலகத்துல எந்த நேரத்திலும் அழுததில்லைன்னு சொல்லுவாங்க. வியாபாரத்தில் பயங்கர நஷ்டம் அழுததில்லை, குடும்பத்தில் இழப்பு அழுததில்லை, பெரிய குடும்ப தகராறு அழுததில்லை என்று சில பேர் மிகவும் கம்பீரத்தோடு பெருமையோடு பேசுவார்கள். உலகத்தில் எந்த காரணங்களுக்காக வேண்டியும் உலக காரணங்களுக்காக வேண்டி நாம் அழாமல் இருந்தால் அது தவறு கிடையாது, பிரச்சனை இல்லை, பெருமைக்குரிய விஷயமா இருக்கலாம். ஆனால் உலகத்தில் வாழ்கிற போது மறுமையை எண்ணி அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழாவிட்டால், இன்றைக்கு நாம் கண்ணீர் சிந்தாவிட்டால் நாளை மறுமையில் நாம் நிரந்தரமாய் கண்ணீர் வடிக்க வேண்டி இருக்கும் என்பதை நினைவில் கொண்டவர்களாக நாம் செய்த பாவங்களை எண்ணி அல்லாஹுடைய அதாபை எண்ணி அல்லாஹுடைய அச்சத்தால் அழக்கூடிய கண்களாய் மக்களாய் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.